Welcome to Stand with Own YouTube channel. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping Application is one of the online shopping app now available on Play Store, App Store. Buymote, buymote e-Shopping டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதுக்குண்டான லிங்க்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த ஆப்க்கு உண்டான லிங்க்கை வந்து வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் sponsor content buymote, buymote e-shopping, buymoteonline, buymote up shopping, buymote application. ஓகேங்களா? நம்ம திருக்குறள் செக்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு திருக்குறள் முடிஞ்சால் கெஸ் பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் சொல்கிறத வச்சு எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திருக்குறள் நாலேஜ் இருக்குங்கிறது உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஆக்சுவலி ஒரு திருக்குறள் ஒழுக்கமுடைமையில் அதிகாரத்துலேருந்து தான் ஒரு திருக்குறள் எடுத்திருக்கோம். அந்த திருக்குறளுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் லாஸ்ட்டாக நான் ரிவீல் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து அந்த திருக்குறள் பற்றின ஒரு ஓவர்வியூ மாதிரி கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம ஒழுக்கம் ஒழுக்க முடியும் என்ன, ஃபஸ்ட்டு ஒழுக்கம்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களை உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கமான ஸ்டூடெண்ட்ஸ்னு என்ன சொல்லுவாங்க, நல்லா படிக்கிற பசங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டை யார்ட்டையும் சண்டை போடாமல் ஒழுங்காக படித்தா நீ என்ன தி பெஸ்ட்டான பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ் எல்லாம் மதிக்கணும், எதிர்த்து பேசக்கூடாது அப்படிலாம் இருந்தோமா நம்ம என்ன சொல்லுவாங்க, தி பெஸ்ட்டான பர்சன் சொல்லுவாங்களா? அதுதான் நல்ல ஒழுக்கம். அப்படி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தி பெஸ்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ்ப்பா, நல்ல ஒழுக்கமான ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன, இப்போ ஒழுக்கமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன கிடைச்சிது, பேர் கிடைக்கிது, புகழ் கிடைக்கிது. எல்லா டீச்சர்ஸும் இந்த பையன் பெஸ்ட்டாக இருப்பாங்க, இல்லை இந்த பொண்ணு பெஸ்ட்டாக இருக்கும், இவங்க ரெண்டு பேர் the best அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. இதுவே நீங்கள் வந்து ஒழுக்கம் இல்லாமல் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு படிக்காத அடம் பண்ணுற பசங்க, இல்லை ஃபெயில் ஆகிற பசங்களாம் பார்த்தா டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணும், பிடிக்கவே பிடிக்காது. எப்போ பாரு அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணி அந்த பையனை அவன் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிப்பாங்க யாரும் ஒரு சில டீச்சர். அதுக்குன்னு படிக்காமல் இருக்கிறது, படிக்கிறது மட்டும்தான் பெஸ்ட்டு, படிக்காமல் இருக்கிறதெல்லாம் பெஸ்ட்டு கிடையாது அப்படின்லாம் இல்லை. நம்ம எதுவுமே நம்ம டேலண்ட்டுக்கு என்ன வருமோ அதை செய்யணும், அதுதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக அது மென்ஷன் பண்ணோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அப்படி பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து நம்மளுக்கு வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறது தான் வந்து அதனால் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ ஒழுக்கம் இருக்கிறதுனால மேன்மை அடைக்கிறாங்க. சப்போஸ் ஒழுக்கம் இல்லாமல் இப்படிலாம் சுற்றிட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அடையக்கூடாத பழி அடைவாங்க. ஓகே, இந்நேரம் நீங்கள் என்ன குறள்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், அஃப்கோர்ஸ் ஒழுக்கமுடைமையிலேருந்து தான் நான் அன்றைக்கான குறள் எடுத்திருக்கோம். எப்படி இந்த மாதிரி சேட்டை பசங்க லாஸ்ட் லாஸ்ட் பெஞ்ச் பசங்களை என்ன பண்ணுறாங்க, டீச்சர் வந்து ரொம்ப அடிக்கிறாங்க. இதே ஃபஸ்ட் பெஞ்ச் பிள்ளைங்க நல்லொழுக்கம் மிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, ப்ரைஸ்லாம் கொடுத்து அவங்களுக்கு டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒழுக்கம் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவர். இந்த பிக்சரில் பாருங்கள், ஒழுக்கமுடைய பர்சன் நல்லா படித்து வேலைக்கு போய் அவங்க பேரண்ட்ஸ்க்கு இது பண்ணாங்க. அதே ஒழுக்கம் இல்லாத பர்சன் எப்படி சிகரெட் ஸ்மோக்ஸ்லாம் பிடிச்சி ஈ சீக்கிரம் செத்து போயிடுவாங்க. அவ்வளோதான். ஒழுக்கமுடையவர் மேன்மடைவர், இழுக்கமுடையவர் அடையக்கூடாத படியினை அடைவர் அப்படிங்கிறது காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடு பாருங்க, லெஃப்ட் சைடு பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக போகிறாங்க. இதே ரைட் சைடு எப்படி ஒன்று ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கசகசன்னு இருக்க மாதிரி இருக்குங்களா? அவ்வளோதான். டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்ல குட் ஸ்டூடெண்ட்ஸு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே பேட் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து ஒழுக்கமுடையவர் வந்து நல்லா வந்து குரு அவங்கள்ட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கி தி பெஸ்ட்டாக வாழ்கிறாங்க. இதே ஒழுக்கம் இல்லாத அந்த பெர்சன் எப்படி வாழ்கிறாங்க? அவங்கள வந்து கொலை பண்ணிக்கிட்டு, போகிற வரவங்களெல்லாம் பிடிச்சி இது பண்ணிக்கிட்டு, அந்த மாதிரி ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டு அந்த மாதிரி தான் வாழ்ந்துகிட்ருக்காங்க, ஓகேங்களா? இப்போ இப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து நல்ல தி பெஸ்ட்டாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்களா, ஃபஸ்ட்டு ஒழுக்கத்தோடு கடைபிடிச்சி நம்ம வாழ வேண்டும் அப்படிங்கிறத ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு, ஓகேங்களா? இனி நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திருக்குறள் பார்க்கலாம். Thank you, bye.